ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இஷ்ட தேவதா, குலதேவதா, நட்சத்திர தேவதா, பிரார்த்தனா தேவதா, பாரம்பரிய தேவதா, கிராம தேவதா, குல தேவதா பரிபூரண ஆசியுடன் உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய பூரண ஆசீர்வாதங்கள். இந்த முறை நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது ஆவணி மாத ராசி பலன்கள். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. ஆவணி மாத ராசி பலன்கள். ஆவணி மாதம் என்றாலே மிக சிறப்பான ஒரு வாரம், ஒரு சிறப்பு. ஒவ்வொரு வாரத்திற்கும் ஒரு ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். 17/8/2025 முதல் 16/9/2025 வரை இந்த ஒரு மாத காலம் இந்த ஆவணி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்குது, மேஷத்தில் என்ன கிரகங்கள் இருக்குது, மேஷம் பரியந்தம் மீனம் ராசி வரையில் எப்படி இருக்குது. மேஷத்தில் கிரகங்கள் இல்லை, ரிஷபத்தில் சந்திரன் பார்க்கக்கூடிய நேரத்தில், அதே போல் அடுத்ததாக மிதுனத்தில் சுக்கிரன், குரு, அடுத்ததாக கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன், கேது, அதே போல் கன்னியில் செவ்வாய், ராகு சனி கும்பத்தில் இருக்கார். மற்றதில் கிரகங்கள் கிடையாது, சனி வக்கரகதியில் இருக்குது. இப்போ இந்த சூரியன் ஆடி மாதத்தில் இருக்கும்போது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆடி மாதத்துலேருந்து ஆரம்பம். அடுத்ததாக சூரியன் சிம்ம ராசிக்கு தன்னுடைய சொந்த இல்லத்திற்கு வந்திருக்கிறார். சிம்ம ராசி அதிபதி சூரிய பகவான். ஸோ அந்த ஸ்தானத்துக்கு வந்திருக்கார். இப்போ இதை வச்சு இந்த ஜாதகம் எப்படி இருக்கும், ஜாதக சூழ்நிலைகள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒரு ஒரு விஷயமா நம்ம பார்க்க போகிறோம். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்திலே வாழ்க்கையில் ஓயாத அலையோட்டம், மன நிம்மதி காணாமல் தத்தளிக்கும் உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் ஒரு திருப்பு முனையாக மாற்றுமா? கடந்த மாதங்களில் நம்பிக்கை குலைந்தவர்களுக்கு அதாவது பணியில் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, காதல், குடும்பம், திருமணம் விரக்தி கண்டவர்களுக்கு இப்போது புதிய வெளிச்சத்தை காண நேரம் வந்துவிட்டதா அப்படின்னு நம்ம கேட்கலாம். அடுத்ததாக ஆவணி மாதம் வெறும் கேலண்டரில் இருக்கக்கூடிய ஒரு மாதம் அல்ல, கடவுள் உங்களுக்கு எழுதும் புதிய அத்தியாயம் அப்படின்னு கூட சொல்லலாம்.
அடுத்ததாக வேலை, குடும்பம், காதல், திருமணம், வியாபாரம், சொத்து, வழக்குகள் அனைத்திலும் என்ன நமக்கு காத்து கொண்டிருக்கிறது, கடவுள் அருள், கர்மத்தின் தாக்கம், கிரகங்களின் விளைவு அனைத்தையும் நுணுக்கமாக கூறும் இந்த மாத ராசி பலன் உங்கள் ராசி, உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ரகசியங்கள் நிறைந்தது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஆவணி மாத ராசி பலன்கள் என்னென்னலாம் நமக்கு சொல்ல போகிறது, இந்த நாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கும் சரி, வெளிநாட்டில் வாழ இருக்கக்கூடியவர்களுக்கும் சரி, எப்படியெல்லாம் இருக்குது. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன பரிகாரங்கள் சொல்லியிருக்காங்க, எப்படி இருக்கும், நமக்கு நேரங்கள் யோகங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும், மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு ராசி பலன்லேயும் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோன்னு, எந்த தெய்வ வழிபாடு ஆவணி மாதத்தில் நமக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் 12 ராசி பலன்களை பார்ப்போம். மிதுன ராசி நேயர்களே, மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி, அடுத்ததாக புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசி. பொதுவாகவே இந்த மிதுன ராசி அப்படின்னு சொன்னால் ஆவணி மாதத்துக்குன்னு சொன்னால் சோதனைக்கு பிறகு சந்தோஷம் சொல்லலாம். சோதனையின் உச்சக்கட்டத்திற்கு பிறகு சந்தோஷம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா வேலை அப்படின்னு எடுத்துனோடனே பணி நியமன கடிதம் வரத்திற்கான வாய்ப்பு, உத்தியோக நியமனம், வேலையில் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்தாலும், ப்ராஜெக்ட் ஒர்க்கில் அதிகமாக இருந்தாலும், நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வேலை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு படி கூட இருந்தால் கூட, உடல்நிலை பாதிப்பெல்லாம் இருந்தால் கூட வேலையில் கொஞ்சம் கரெக்டாக முடிச்சிடணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் உங்களுக்கு உண்டு. நீங்கள் ஒரு கம்ப்யூட்டர் ஒர்க்கில் இருந்தால் கூட சரி, ஒரு ஐடியில் இருந்தால் கூட சரி, உங்களுடைய ஒர்க்கை நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக முடிச்சிடுறீங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்கள் ஜாதகத்தில் சரியான ஒரு சூழ்நிலை உண்டு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிக்கு அப்படின்னும்போது குடும்பத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் கணவன் மனைவி ஒற்றுமை, சில விஷயங்கள் பேசி தீர்க்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும். பழைய உறவினர் வந்து பாராட்டுவார். பழைய உறவினர்கள் வராமல் இருக்கக்கூடிய உறவினர்கள் கூட வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி வருவாங்க, பேசுவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தொழில் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் புதிய ஒப்பந்தம், புதுசாக ஏதாவது ஒரு சில விஷயங்கள் பண்ணுறது, சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்குது. அதாவது செஞ்சுன்னு இருக்கக்கூடிய தொழிலை விரிவுபடுத்தவோ அல்லது அது சார்ந்த சில விஷயங்கள்லாம் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக வரும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நற்பெயர், சில பெண்கள் வேலையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இடமாற்றம், சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் சிறு சிறு சண்டை சச்சரவுகளால் மன நிம்மதி இல்லாமல் அம்மா வீட்டுக்கு கிளம்பி போகிறது, நான் அங்கே போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கும். பொதுவாக திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி ஆண்களுக்கு திருமண வாழ்க்கை அதிகமாக பாதிக்கும். பார்த்து பார்த்து கல்யாணம் பண்ணினா கூட அந்த சில பேருக்கு அந்த பாதிப்பு அப்படிங்கிறது நிறையா வரும். கவனமாக இருக்கணும். திருமணத்தில் ஆண் பெண் திருமணம் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த திருமண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பு அமோகமாக இருக்கும். நல்லா படிப்பீங்க, நல்லா மார்க்ஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, நிறையா நல்ல விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. ஆனால் ஒன்றே ஒன்று, மறதி குணம் அதிகமாக இருக்குது. வர வர மறந்துடுறீங்க, பயம் இருக்குது, பதட்டம் இருக்குது. மாணவ மாணவிகள் கொஞ்சம் பார்த்து என்ன செய்யணும், எப்படி பண்ணணுங்கிறத பாருங்கள். அதே போல் உங்களுக்கு நெகட்டிவான விஷயம் என்ன தெரியுமா? இப்போ எனக்கு நேரம் பத்தலை, நான் அப்புறமா செய்கிறேன், எனக்கு இப்போ நேரம் இல்லை, நான் அப்புறமா செய்கிறேன் அப்படிங்கிறது நெகட்டிவாக இருக்குது. பாசிட்டிவான விஷயம், வாய்ப்புகள் வரும், பயன்படுத்த தவற விட்டீர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகமாக வரும். இது எல்லாமே உங்கள் ஜாதகப்படி இருக்கக்கூடியது. டிவோர்ஸ் சம்பந்தமான சில பேருக்கு இந்த கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது இருக்காது. சில பேர் பிரிஞ்சு இருப்பாங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் மிதுன ராசியில் இருப்பவர்கள் அதிகமாக மனைவியுடன் கருத்து வேறுபாடு, பிரிஞ்சு இருக்கிறது, கணவர் ஒரு பக்கம் மனைவி ஒரு பக்கம், கோர்ட்டு கேஸ் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்ன. பொதுவாகவே திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசின்னு சொன்னாலே சில ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது அன்லக்கியாகவே தான் இருக்குது, டிசப்பாயின்மெண்ட்டாகவே தான் இருக்கும். அவங்கள புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மனைவி அப்படிங்கிறது இருக்காது. என்னதான் நீ பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அளவில் படிச்சிருக்கட்டுமே, எந்த அளவில் நீ படிச்சிருந்தாலும் சரி, நீ ஒரு டாக்டராக இருந்தாலும் சரி, நீ ஒரு டென்டிஸ்டாக இருந்தாலும் சரி, அல்லது நீ அதை விட ஒரு பெரிய படிப்பு நீ படிச்சிருந்தாலும் சரி, உனக்கு உன் கணவரிடம் எப்படி நடந்துக்கணும்னு உனக்கு தெரியலையோ, கணவருடைய குடும்பத்தில் எப்படி நடந்துக்கணும்னு தெரியலையோ, அப்பயே நீ உன் வாழ்க்கையை இழந்துட்ட அப்படின்னு அர்த்தம். நிறையா விஷயங்கள் தாயார் சொல்லி கொடுத்து அனுப்பணும். இப்படியெல்லாம் வாழ்க்கை வாழணும், இப்படியெல்லாம் இருக்கணும், இந்த மாதிரிலாம் இருந்தால் தான் குடும்பத்துக்கு நல்லது அப்படிங்கிறத அந்த பெண்ணுடைய அம்மா சொல்லி அனுப்பணும். மாமனார் மாமியார், நம்ம குடும்பம், இதெல்லாம் உன்னுடைய குடும்பம், உன்னுடைய வாழ்க்கை இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு. இதற்கு மாறாக ஈகோ பிரச்சனைகள் இப்படி இருந்ததுன்னு சொன்னால் பெண்களுக்கான அந்த வாழ்க்கை, ஆண்களுக்கான அந்த வாழ்க்கை அப்படிங்கிறது கடைசி வரையில் இந்த திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசிக்கு கேள்விக்குறியாகவே அமையும். ஜாக்கிரதையாக இருங்க. அடுத்ததாக நான் சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சொத்து பிரச்சனை ஒரு பக்கம். சில பேருக்கு சொத்து பிரச்சனை, சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கடங்காரனால பிரச்சனை, சில பேருக்கு தேவையில்லாத மான அவமானங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள். தான் உண்டு தான் வேலை உண்டு நிம்மதியாக இருந்தால் கூட அதிகார பேச்சு, சண்டை போடுறது, பிரச்சனை பண்ணுறது, வேணும்னு சண்டை போடுறது, எடக்கா பேசுறது, சில விஷயங்கள்லாம் இருக்குது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பழைய பாக்கிகள் வசூலாகும். அரசாங்க தொழிலிலே இருப்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
காதல் அப்படின்னு எடுத்துட்டோன்னே சில பேருக்கு கைகூடக்கூடிய வாய்ப்புகள், சில பேருக்கு ரிலேஷன்ஷிப் வந்து பிரச்சனைகளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஷேர் மார்க்கெட்டில் கவனமாக இருக்கணும். அதே போல் விவசாயம் சம்மந்தப்பட்டவர்கள் கவனமாக தன்னுடைய முதலீடுகளில் கவனமாக இருக்கணும். வழக்கறிஞர்கள், காவல்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். பதிவுத்துறை சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அரசாங்க வேலைவாய்ப்பு எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு அதற்கான நல்ல ஒரு செய்திகள் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கான நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம சொல்கிறோம் இல்லையா, இதற்கான இவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வெளிநாடுல இருக்கக்கூடியவர்களுக்கு, மிதுன ராசியில் இருப்பவர்களுக்கு பிரச்சனை, பணியிட பிரச்சனைகள் நிறையா இருக்குது. நீங்கள் என்ன வேலைக்கு நீங்கள் அங்கே போய் சார்ந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்களோ இப்போ உங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்குது. சில பேருக்கு வேலைக்காக போய் அங்கே வேலை கிடைக்காம தாயகம் வரக்கூடிய சூழ்நிலைகள் சில பேருக்கு இந்த ஆவணி மாதத்தில் அமைஞ்சிருக்கு. சில பேருக்கு சூழ்ச்சி, வஞ்சகம், வன்மம் போன்றவையெல்லாம் சில பேருக்கு இந்த மிதுன ராசிக்கு அமைஞ்சிருக்கு. வெளிநாட்டில் இருப்பவர்கள் சற்று கவனத்தோடு தான் நீங்கள் இருக்கணும். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் உங்களுக்கு அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, உங்கள் ராசிக்கு அப்படின்னு நம்ம சொன்னோன்னா எப்போவுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 என்றைக்குமே கொஞ்சம் நல்லாயிருக்கும். 5ஆம் எண், 14ஆம் எண், அதே போல் 23, இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். புதன்கிழமை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். புதன்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பான ஒரு கிழமையாக இருக்கும். அதிர்ஷ்ட நிறம் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே பச்சை நிறம், பச்சை வந்து உங்களுக்கு கரும் பச்சை, நார்மலாக பச்சை நிறம், இதெல்லாம் உங்களுக்கு உங்கள் ராசிப்படி சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் சிகப்பு நிறம், நல்ல டார்க் மெரூன் சொல்கிறோம் இல்லையா, சிகப்பு நிறம், டார்க் மெரூன் எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு நல்ல சூழ்நிலைகளாக இருக்கும். ஓம் நமோ நாராயணாய நமஹா, ஓம் நமோ நாராயணாய நமஹா. பெருமாள் வழிபாடு நிறையா பண்ணுங்கள். பெருமாள் வழிபாடு எவ்வளவு நீங்கள் பண்ணுறீங்களோ மிதுன ராசிக்கு நல்லது. வியாழக்கிழமையில் தட்சிணாமூர்த்திக்கு தீபம் போடுங்க, வாழ்க்கையில் அமோகமாக இருப்பீங்க. இது இந்த ஆவணி மாதத்துடைய பலன்கள் உங்களுக்கு சுபம்.